அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஈஸியாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு குழி பணியாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இட்லிக்கு அரைச்சதால் ரெண்டு கரண்டி அரிசி மாவும் ரெண்டு கரண்டி உளுத்த மாவும் எடுத்து போட்டிருக்கிறேன். இட்லி மாவும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். குழிப்பணியாரத்துக்குன்னு தனியாக ஊற வச்சு அரைச்சியும் எடுத்துக்கலாம் மிக்சியில். நான் வந்து கிரைண்டர் போட்டதால் அது உடனடியாக செய்யக்கூடிய குழிப்பணியாரன்றதால் உடனே எடுத்துட்ருக்கேன். பாருங்கள், அரிசி மாவு நல்லா கெட்டியாக நைஸாக இருக்குது. உளுத்த மாவும் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் இப்போ வந்து தண்ணியாக கொஞ்சம் நீர்க்க இருந்ததுனாக்கா கொஞ்சம் அரிசி மாவையும் நம்ம இதில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு கூட்டு மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவை கலந்து அது திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். இது புழுங்கலரிசி தான் செய்யணும். புழுங்கலரிசியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், பச்சை அரிசியில் செய்கிறதில்ல. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு மிளகாய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வாணலில் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு நான் தாளிச்சிக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா அந்த பட்டை மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, காஞ்ச சிலப்பு மிளகாய், அதை வந்து இதுக்கு ஒரு தூள் தூளாக சேர்த்துக்கலாம். இதில் சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும். இதில் சில பேர் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துப்பாங்க. கடலைப்பருப்பு சேர்க்குறதா இருந்தால் ஊற வச்சு சேர்த்தா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லாயிருக்கும், இல்லைன்னா மடுக்கு மடுக்குன்னு இருக்கும். அதனால் நான் இதில் கடலைப்பருப்பு சேர்க்கலை. இது நல்லா கடுகு பொரிஞ்சதும் இதில் வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது கொஞ்சம் லேசாக வதக்கிக்கிட்டு அப்புறம் மற்ற பொருட்களையும் அதோடு சேர்த்து வதக்கி எடுக்கிறேன். இது நல்லா வதங்கினதும் கருகிடக்கூடாது, மிதமான தீயில தான் வச்சு வதக்கி எடுக்கணும். நான் மாவு எடுத்து வச்சுருக்க மாவில் தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்து கலக்கி வச்சுக்கிறேன். இந்த எல்லாமே வதங்கினதும் இந்த த வதக்கின பொருளையும் எடுத்து மாவில் சேர்த்து நம்ம ஒன்றா கலந்துக்கிறோம். வதக்கின பொருளை இப்போ மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கிறோம். இது வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை, கலந்ததுமே நம்ம வந்து இது kuzhipaniyaram செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கேரட்டை சீவி சேர்த்துக்கலாம். மாவை நல்லா கலந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்புறம் அடுப்பில் வந்து ஒரு குழிப்பணியார கல்லை வச்சு ஒன்று ஒவ்வொரு குழியிலையும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா சூடு ஏறினதும் அந்த குழிகளில் நம்ம கலந்து வச்சுருக்க மாவை விடணும். இது வந்து குழிக்கு முக்கால் அளவுக்கு மாவு விட்டோன்னா போதும். அப்போ தான் அது வெந்து வரும்பொழுது குழி நிரம்பி நல்லாயிருக்கும், நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இதில் வந்து நம்ம அடுப்பு வந்து மிதமான தீயில தான் எரியணும். இல்லைன்னா சிம்மில் கூட நல்லா சூடாக இருந்ததுன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாம்.
இது ரொம்ப தூக்கி விடும் பொழுது பார்த்திங்கன்னா சிவந்து வந்துடும். ஆனால் உள்ளுக்குள்ளே மாவு சரியாக வேகாமல் இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றி மூடி மூடி வைக்காமல் அப்படியே நான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ வெந்ததும் பாருங்கள், நான் இப்போ ஸ்பூனால் திருப்பி விடுறேன். நீங்கள் வந்து ஃபோர்க்கையோ இல்லை இதுக்குன்னே சின்ன மர ஃபோர்க் இருக்கும், அதால் கூட திருப்பி விட்டுக்கலாம். நான் இப்போ ஸ்பூனாட்டி தான் திருப்பி விடுறேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவக்க வந்திருக்குது. இப்போ அதே மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக திருப்பி விட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ டயட்டில் இருக்கிறவங்க எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது நல்லா தாராளமாகவே எண்ணெய், நெய் இதெல்லாம் விட்டு கொடுக்கலாம். இது வந்து அவசரத்துக்கு விருந்தினர்கள் வரும்போது செய்யக்கூடிய பலகாரமாக இருக்கலாம். இல்லை நம்ம குழந்தைகள் வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னே உடனடியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த kuzhipaniyaram ஏற்றதாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் சத்துள்ளதாக கொடுக்கணும் குழந்தைகளுக்கு அப்படின்னாக்க இதில் பொடியாக நறுக்கின முட்டைக்கோஸ், அந்த சீவின கேரட்டு அந்த மாதிரி இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீட்ரூட் கூட கொஞ்சமாக சேர்க்கலாம். நிறைய சேர்த்தோன்னா கலர் மாறி போயிடும். உங்கள் குழந்தைங்க கலர்ஃபுல்லாக சாப்பிடுவாங்கனாக்கா பீட்ரூட் சேர்த்து கலர்ஃபுல்லாக இந்த குழிப்பணியாரத்தையும் செஞ்சு கொடுக்கலாம். சுவையான kuzhipaniyaram தயார். இதுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார், வத்த குழம்பு எதோட வேணாலும் சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.